வச்சு பாக்குறது, கவனிச்சுக்கிறதுங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம்.
ஸ்பேஸ் பேரண்ட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையா இருக்கு, கிட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையா இருக்கு.
ம்.
ஸோ தேர்ட் பர்சன் ஃபாதரோ மதரோ பர்சன் இந்த பிரசன்ட் மீனிங்ல எடுத்துக்கலாம் தாராளமா. ரியாலிட்டி. சும்மா இல்ல, நிச்சயமா இப்போ வந்து ரியாலிட்டி.
ஓ, தேர்ட் பர்சன் தான் அப்பா அம்மாவும்.
தொண தொண எங்க போன, எங்க வந்த, ஏன் இவ்வளவு லேட் ஆகுது கூட என்னால கேட்க முடியாது.
உனக்கெல்லாம்
அது சரின்னு தெரிஞ்சா கூட என்னால கேட்க முடியாது. நான் என்ன நினைக்கிறேன், அவங்க மாதிரி இருக்கவங்களோட போய் சேர்ந்துக்கட்டும்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
எங்க பிரைவசி இருக்க மாட்டேங்குது.
ஆ, உங்க பிரைவசி பாதிக்கப்படும்.
ஸ்மெல் வருது,
லாங் லைஃப் இருக்காங்க.
பேசும்போது அவங்கள அப்புறம் லாங் லைஃப் இருக்காங்க அப்படின்னு சொல்லிலே ரொம்ப அயற்சியா சொல்றீங்க.
வந்து சொசைட்டிக்கு உருப்படியான வேலை பண்றாங்க இவங்க. வந்து இல்ல, பெ- இல்லைங்க, பெத்தவங்க இல்லைங்க, அறுபது வயசுக்கு மேல அவங்க சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போறாங்க?
யார் பெத்தவங்க வந்து உருப்படி இல்லையா?
இவங்க சாப்பிட்டு இருக்க போறாங்க தவிர சோஷியலா பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரிபியூஷன் கிடையாது, கான்ட்ரிபியூஷன் கிடையாது.
ஓகே.
இவங்க அந்த டைம் ஒவ்வொரு மினிட்டும் she can contribute society.
முப்பது வருஷம் பார்த்த உங்க அப்பா அம்மாக்காக உங்களுக்கு திங்க் பண்ண முடியல. இருபது வருஷம் நடுவுல வந்த ஒய்ஃப் திங்க் பண்ற அளவு உங்களுக்கு அப்பா அம்மாக்கு திங்க் பண்ண முடியல. உங்க அப்பா அம்மாக்குன்னா நீங்க நிக்க மாட்டீங்க.
இல்ல இல்ல அப்பா அம்மாவே ஒய்ஃப் தான் பண்ணணும்ன்றாங்க, என்ன விட்டுறாங்க.
அதை சொல்லாதீங்க, நீங்க பண்ணுங்க, உங்க அப்பா அம்மாக்கு நீங்க பண்ணுங்க.
வெளியாளு கொண்டு வந்து விடுறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அது ஒரு- இல்ல மேடம், நான் சொல்றத சொல்ல
நீங்க வெளியாள் இல்லையே. பார்க்க சொல்லிட்டு நீங்களும் உங்க அப்பா அம்மாவை பாத்தீங்கன்னா நீங்க மனுஷர்.
இன்னைக்கு இப்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா, பரவாயில்ல டிஃபன்ல போயிடலாம். ஆனா இவங்க இருக்கும்போது அவங்களுக்கு சுகர் இருந்தா கடலை கவனிக்கல, கூட ஒர்க் பண்றவர் அந்த மாதிரி யாரையாவது பார்த்தா வீட்டுக்கு வந்து அது என்ன அவர்கிட்ட அப்படி பேசுறாங்க.
மார்க்கம் உண்டு.
பலசர கடையில் போய் மனம் இருந்தால் மார்க்க கொண்டு ஒரு கிலோ அரிசி கூட அண்ணாச்சின்னா ஓங்கி கண்ணத்துல விட்டுருவாங்க.
நம்ம பேசலடான்னு அன்னைக்கே சொல்லியிருந்தா இன்னைக்கு என்ன ஆபீசர் ஆயிருப்ப, என்ன இதுவா இருப்ப.
எதுக்காக பெத்துக்கிட்டீங்க?
ஆசிரமத்துல விடணும்னு அவசியம் கிடையாது.
தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆசிரமம் கிடையாது. நாங்களும் மாசம் காசு கட்டி தான் அவங்கள பாத்துக்க வைக்கிறோம். தெருவுல விடுறோம்னு கிடையாது. ஒரு குழம்பு வச்சா எனக்கும் எங்க வீட்டுக்காரரும் எதை கட்டின பாவத்துக்கு இருந்தாலும் கம்முன்னு போயிடுவாரு. இல்ல கத்திரிக்காய் போடணும், உருளைக்கிழங்கு போடணும், கேரட் போடணும், வெண்டைக்காய் போடணும், எல்லாம் போடணும். காஸ்ட் ஆஃப் லிவிங் பத்தாயிரம் வரைக்கும் என் கூட இருந்தாங்க. ப்ரொவிஷன் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். என் மாமியார் போன அடுத்த மாசத்தே ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நம்மளனா இப்பவே ப்ரொவிஷன்ல எடுத்து காமிக்க நான் தயார்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு ப்ரொவிஷன் சொல்லிட்டு அவங்களுக்காக என்ன வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
ரஸ்க் வேணும் டுவெண்ட்டி ருபீஸ் இல்ல forty six rupees forty pieces இருக்கும். அந்த மூணே நாள்ல சாப்பிட்டு தீத்துருவாங்க. பத்து டூ மந்த்ஸ் ஆனா நானே ஃப்ரிட்ஜ்ல வச்சு நானே சூடு பண்ணி தான் சாப்பிடணுமே ஒழிய அவங்க சாப்பிட
ஃபைவ் தௌசண்ட் சம்பாதிக்கிற நீங்க ஃபார்ட்டி சிக்ஸ் rupees கணக்கு பாக்குறீங்களா?
Just
ஃபியூச்சர்ல எப்படி உங்க குழந்தை உங்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிக்க போற? ரொம்ப நல்லா அழகா பேசுனீங்க. உங்க அப்பா அம்மாவை எங்க இருக்காங்க?
அவங்க ஊர்ல இருக்காங்க. கூட சண்டை போட்டு அவங்க பேசுறது போட்டுக்கிட்டேன், அதனால பேச காரணம்.
இப்ப புரியுது இப்ப புரியுது.
காரணம் இல்ல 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 ரியாலிட்டி எல்லாம் எடுத்தா கொஞ்சம் பப்ளிக்ல சொல்ல வேணாம்.
அதே போதும், இதே நாங்க தாங்க முடியல.
உங்களுக்கு மோசமான வார்த்தையா தெரியும்னா நீங்க முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க தெரியுமா, வாங்க அப்படின்னீங்க ரைட்டா? ஒரு ஒரு மூணு நாள்ல தின்னு தீத்துருவாங்க அப்படின்னீங்கல்ல, அதுவும் இதுவும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. காலம் ஓடிரும் நினைக்காதீங்க. I want you.
வந்து டயப்பர் சேஞ்ச் பண்ணும், யூரின் பாஸ் பண்ணுவாங்க, யூரின் டியூப் மாத்தணும், இதெல்லாம் முடியாது.
எங்க அம்மா கூட இப்ப கூட பெட்ல தான் சார் இருக்காங்க.
டைப்பர் சேஞ்ச் பண்றதுல இருந்து எல்லாம் அதெல்லாம் எப்படி பண்ணுவீங்க?
அதை நானே பண்ணிடுறேன்.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
ஒரு குடும்ப முறைகள் கரெக்டா அங்க இருந்ததுன்னா உங்களுக்கு முதியோர் இல்லம் போகணும்
இந்த அளவுக்கு தான் யோசிக்கணும். அடிச்சு ரோட்ல விட்டுட்டு தெரு ஓரத்துல பிச்சைக்காரங்க மாதிரி செத்துட்டாங்களா உயிரோட இருக்காங்களான்னு தெரியாம விடுறதுக்கு.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற.
பேசணுங்கிறதுக்காக ஈஸியா பேசுறீங்க.
சத்தியமா இல்லங்க, மனசால சொல்றேன். என்ன மாதிரி ஒருத்தர் தானே கல்யாணம் வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
அதெல்லாம் சொல்லாதீங்க நீங்க.
இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது மாதிரி.
நான் சொல்றதுதான் ரியாலிட்டி.
ஓல்ட் ஏஜ் ஹோம் பத்தி நீங்க எழுதுறீங்க, ரோட்ல போய் பாருங்க எத்தனை பேருங்க. நீங்க தான் எக்ஸாஜரேட்
நீங்க இவ்ளோ பேசுறீங்கல்ல, நாளைக்கே இந்த ப்ரோகிராம் டெலிகாஸ்ட் ஆகி உங்களை நாலு பேர் கேள்வி கேக்குறாங்களா?
கேக்குறவங்களுக்கு நான் பதில் சொல்றேன், ரியாலிட்டியை நான் புரிய வைக்கிறேன்.
அந்த உலகத்துல மனுஷன் மானத்துக்காக வாழலையா, மரியாதைக்காக வாழலையா, இமோஷனுக்காக வாழலையா?
வாழ்றான்.
அப்புறம் இதெல்லாம்
வாழ்ந்து பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும்.
நாங்கெல்லாம் என்ன, நான் மாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு அம்மா நாலு புள்ள அஞ்சு புள்ள இருக்கு, நான் உயிரை கையில புடிச்சு காப்பாத்தி அந்த பஞ்சு புள்ளையில கரை சேர்த்து தான் சாவுறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு அவங்கள கொண்டு ஒரு முதிய இல்லத்துல விட்டாங்க.
ஒரு கல்யாண வீடு நம்மளுக்கு மரியாதை இல்ல சார். பெத்த தாயை வச்சு முதல்ல பாத்துக்க மாட்டேன்.
ஒரு நாள் வந்து உன்னை பாக்குறேன்னு சொல்றது எவ்வளவோ வரவேற்கிறேன்.
எங்க மாமியாருக்கு நான் முடிச்சு வச்சுட்டு ஆறரைக்கெல்லாம் பஸ் ஏறி eighty six kilometre up and down போயிட்டு வந்துட்டு ஏழரைக்கு வந்து நான்
நம்ம பாத்துக்கிறத விட யார் நல்லா பாத்துக்குவாங்கன்னு தெரியல ஆக்சுவலா. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும், எது சந்தோஷங்கிறது நமக்கு.
நானும் என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்றோம். அப்படியே எங்க மாமியாருக்கு முடியாம போச்சுன்னா நாங்க ஜாப் குவைட் பண்ணிட்டு என் மாமியார் பார்த்து
அவ்வளவு ஒரு ஆள் வேலையை விட்டுட்டு பாத்துக்க
எப்படி பார்த்துட்டாலும் குறை இருக்க போறது. உங்களை பாத்துக்கிறது வந்து லாங் டேர்ம்ல it won't yield anything. இவங்க கேரியரும் அஃபெக்ட் ஆயிடும்.
என்னென்ன
நீங்க ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க, அவ்வளவுதான்.
நீங்க அந்த நிலைக்கு தானே கொண்டு வருவீங்க. நீங்க ஒரு தாயை வந்து பின்னாடி தர்ற மாதிரி மனைவி ஏன் தள்ள மாட்டீங்க?
வெரி வெரி ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார், கேக்குறதுக்கே ரொம்ப வேதனையா இருக்கு. உங்க ஒய்ஃப பத்தி அவ்வளவு கேர் எடுத்துக்கிறீங்க, உங்க அப்பா அம்மாவை பத்தி
நீங்க சொன்னதே தான் திரும்ப சொல்றீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, உங்க பொண்டாட்டி மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா நீங்க ஷேர் பண்ணுங்க அந்த வேலையை.
என் ஒய்ஃப் ஐயோ டயர்ட் ஆயிடுவா, வேலைக்கு அனுப்ப முடியாது. That is the only thing. உங்க வைஃப் உங்களுக்கு கொடுக்கிறது ஃபினான்ஷியல் சப்போர்ட். உங்க பேரண்ட்ஸால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறீங்க.
ஆனா இவங்க இருக்கும்போது தேங்காய் போட்டு சட்னி அரைக்க முடியாது. அவங்களுக்கு சுகர் இருந்தா கடலை சட்னி அரைக்க முடியாது சார். இதுல வந்து உப்பு காரம் கூட கம்மி. அந்த ஒர்க் பண்றவர் அந்த மாதிரி யாரையாவது பார்த்தா என்ன அவர்கிட்ட அப்படி பேசுறாங்க. இந்த ஜெனரேஷனோட அந்த போற அந்த ஃபாஸ்ட்ல அவங்களுக்கு போக
ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அது என்னோட உரிமை, நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என் உரிமை, நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆமா.
டூ தௌசண்ட் டுவெல்வ்ல என் அம்மாக்கு முடியாம போச்சு, டிஸ்க் ப்ரோலாப்ஸ்.